ஆன்ட்டி, அங்கிள், யாராவது வாங்களே. கயல் பாத்ரூம் போயிட்டு வெளியே வரல. சீக்கிரமா வாங்க. கயல் பாத்ரூம்ல இருந்து வெளியே வர மாட்டேங்கிறா. தட்டுனாலும் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறா. சீக்கிரமா வாங்க. கயலு கதவு திற கயலு.
என்னமா சொல்லுத? என் பிள்ளை கதவு திறக்க மாட்டேங்களா?
ஆமா அங்கிள்.
நான் என்னன்னு பாக்குறேன்.
எம்மா என் பிள்ளை.
கையில அப்பா வந்திருக்கேமா, கதவு தர.
கயலு கதவு திறமா. என்ன கயல அப்பா கதவு திறக்க மாட்டேங்கிறா?
அண்ணே கதவு உடைச்சிருவானே. கையில கதவு திறமா, அப்பா வந்திருக்கேன். அண்ணன் தள்ளுங்க, நான் கதவு உடைக்கேன். எம்மா என் பிள்ளை,
எம்மா என் பிள்ளை, என் பிள்ளை. எம்மா எந்திரிமா. கயலு எந்திரி கயலு. ஏம்மா இப்படி பண்ணுன? எங்க கூட இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டியா? ஐயோ கயலு, ஏன்டி இப்படி பண்ணுன?
அண்ணா லேட் பண்ண வேண்டானே, பிள்ளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவோம். அக்கா கையில ஒண்ணும் ஆகாது. அம்மா கையில எந்திரிடா.
கயலு ஏம்மா இப்படி பண்ண?
அண்ணே ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம். வேற எங்க போகணும்? சீக்கிரமா சொல்லு. என் பிள்ளை உயிரை எப்படியாவது காப்பாத்தணும். அதுக்கு தானே நாட்டு வைத்தியருங்க பக்கத்துல இருக்காருல, அவர்கிட்ட போவானே. ஹாஸ்பிட்டலுக்கு போனா 1008 கேள்வி கேட்பானுவேன். போலீஸை வர வச்சாதான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவானுவேன். அடுத்த தெருவுல நாட்டு வைத்தியர் இருக்காருலானே? ஆமா பாண்டி, அவர்கிட்ட கூட்டு போவானே, அவர் நல்லா பாப்பாரு. சீக்கிரம் வாங்க வைத்தியரா, சீக்கிரமா வாங்க. என்னாச்சு பெரிய சாமி, பிள்ளைக்கு என்னாச்சு? மருந்து குடிச்சிட்டாயா? சரி சரி, சீக்கிரமா உள்ள கூட்டிட்டு வாங்க. பிள்ளை சீக்கிரமா படுக்க வை. எவ்வளவு நேரம் ஆச்சு மருந்து குடிச்சு? ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும். சரி நான் பாக்குறேன் என்னன்னு. எப்படியாவது காப்பாத்திருங்க ஐயா. சரி நீங்களும் கொஞ்சம் வெளியே இருங்க, நான் பாக்குறேன். சரியா.
என் பிள்ளைய காப்பாத்திருந்தையா? ஒத்த பிள்ளையா இப்படி அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டாலே. கையில எங்களெல்லாம் நினைக்காம உனக்கு எப்படி கையில விஷத்தை குடிக்க மனசு வந்துச்சு?
சரிம்மா நீங்க அழாதீங்க, வெளியே போய் நின்னுங்க, நான் பார்த்துட்டு வருவேன்.
சரியா. என்னெல்லாம் மூஞ்சிலாம் காயமா இருக்கு? ரொம்ப அடிச்சிட்டாங்களா?
இந்த நாசமா போனவனுக்கு நாங்க கொடுத்ததுனால வந்த காயம் இல்ல இது. ஏற்கனவே எங்கேயோ போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஐயோ ராமகிருஷ்ணா,
எம்ல எங்க வந்த? ஏன் இங்க வந்தியா? இது என் வீடு, நான் வந்திருக்கேன். நான் உழைச்சு சம்பாதிச்சு கெட்டின வீடு. உனக்கு இந்த வீட்டுக்கு வரதுக்கு தகுதி கிடையாது. அப்புறம் ஏன் இந்த வீட்டுக்கு வந்த?
என்ன பேசுறீங்க மாவளை பார்த்து?
வள்ளியம்மா அரைஞ்சிருவோம் உன்னைய. தூர போறியா என்ன? பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு இப்போ வந்து சொல்ல வந்துட்டா. ஏய் என்னடா டாடி, வாட போடனா செருப்பு பிஞ்சிரும் நாய. என்ன நாய? யார பார்த்து நாயங்க? நீ மனுஷனா இருந்ததுனால உனக்கு பேர் சொல்லி கூப்பிட முடியும். நீ மிருகம் தானே. நாயாவது நன்றி உள்ளது, அதை உன் கூட சேர்க்க கூடாது. நீ என்ன ஜென்மனே தெரியல, அரக்கம்ல நீ. நான் என்ன சொன்னேன்? என் வீட்டுக்கு வந்தேன்னு தானே கேட்டேன். வெளியே போல. என்னால போக முடியாது, நான் இங்கதான் இருப்பேன். உனக்கு என்ன அவ்வளவு தைரியம்? அந்த பிள்ளைய அந்த இடத்துக்கு இழுத்துட்டு போய் வச்சிருக்க. இதுக்கு என்ன தைரியம் வேணும்? நான் எப்பவும் போற இடம், அதனால கூட்டிட்டு போனேன். நீ போ, அவளையும் அவளை கூட்டிட்டு போனேன். அவன் ஏன் என்னைய பார்க்க வந்தா? ஏய் அறிவு கட்டவனே, அவ ஏன் உன்னைய பார்க்க வந்தா நான் சொல்றேன்ல. நான் ஏற்கனவே ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னேனே, அந்த பொண்ணே அவதாம்ல.
அவ உன் மேல உள்ள அக்கறை தான் நாயே உன் பின்னாடியே சுத்தி சுத்தி வந்தா. என்னது எனக்கு பார்த்த பொண்ணா? ஆமால, அவ தான் உனக்கு பார்த்த பொண்ணு. அதனாலதான் உன் மேல அக்கறையோட பார்க்க வந்தா. நீ டவுன்ல போய் லோட இருக்க போனியே, அப்ப நீ எங்கேயோ இடவெளியில தானே போயிருந்திருக்க. அப்புறம் நீ திரும்பி வரலன்ன உடனே ரைஸ் மில்காரருக்கு ஒரு போன் வந்திருக்கு, நீ எங்கேயோ இடவெளியில காணாம போயிட்டேன்னு. அப்போ அவளாதான் உனக்கு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அவன் வந்த பணம் கட்டுக்கு தான் வருவான், நம்ம போய் பார்ப்போன்னு தான் உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நினைச்சு வந்திருக்கா. ஆனா அவ வந்ததுக்கு நீ நல்ல தண்டனை கொடுத்துட்ட ராமகிருஷ்ணா. எனக்கு எப்படி தெரியும் அவ எனக்கு பார்த்த பொண்ணுன்னு? நான் தான் அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனே. என்னன்னு? என் மாமா அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறானே.
ஏம்ல நீ இப்படி பண்ணுன? அன்னைக்கு பாட்டி அடிக்க போனேன், ஒரு பொம்பளை பிள்ளை மேல எப்படி கைய வைப்பானே? நீ ஏன் ஏம்ல இப்படி பண்ணுன?
இங்க பாரு, நீயும் என்ன கடுப்பேத்திட்டு இருக்காத.
நீ நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்க பாரு, உன்னைய பாராட்டுறதுக்கு.
என்னமோ சொல்லுத? ஐயோ, நான் உடனே கிளம்பி வரேன்.
யாருக்கு என்ன?
இந்த நாசமா போனவனால அந்த பிள்ளை மருந்து குடிச்சிட்டானாம். இவன் அவளுக்கு கொடுத்த தண்டனை பத்தாதுன்னு அவளுக்கே அவ தண்டனை கொடுத்துக்கிட்டா. உன்னால தானடா அந்த பிள்ளை அப்படி கிடக்கா? ஏன்டா இப்படி பண்ண? உன்னை மனசுல நினைச்ச பாவத்துக்காக அந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துட்டியேடா. நீ நல்லாவே இருக்க மாட்டேடா, நாசமா தான் போயிருவ. சீ, உன்னை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. நீ எப்படிடா எனக்கு மாவன பிறந்த? அந்த பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, உன்னை இங்கேயே கண்ணன் தண்டமா வெட்டி போட்டுருவேன்.
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்? நீ ஒரு பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் நடந்துப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல.
நான் அவளை எதுவும் பண்ணலமா.
பிறவியாம அந்த இடத்துக்கு இழுத்துட்டு போன அவளை
அவ என் பின்னாடியே சுத்தி சுத்தி வராளன்னு தான் அசிங்கப்படுத்தணும்னு நான் நினைச்சேன். ஆனா அவ தான் எனக்கு பாத்துருக்க பொண்ணுன்னு எனக்கு தெரியாதுமா.
தெரிஞ்சிருந்தா
நான் அவளை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்க மாட்டேமா.
இப்ப அவளுக்கு என்னமோ ஆயிட்டுனா என்ன பண்ணுவ?
ஜெயிலுக்கு போவேமா. நான் பண்ணினதுக்கு அதுதானமா தண்டனை கிடைக்கும்.
நீ ஜெயிலு வரைக்கும் போக மாட்டே, உன் அப்பனே உன்னை கண்ணை துட்டமா வெட்டிடுவாரு. அதனால கடவுளை வேண்டிக்க, அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு.
ஐயா, கையில் எப்படியா இருக்கா?
வைத்தியர் பார்த்துட்டு சொல்லுதேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பதில் சொல்லல. என் பிள்ளை ஏன் தான் இப்படி முடிவெடுத்தாலோ? எங்களை பத்தி கொஞ்சம் கூட நினைக்கலையாவா?
கயலுக்கு ஒண்ணும் ஆகாதியா. அவ நல்ல மனசுக்கு ஒண்ணும் செய்யாதியா. அவ நல்லா இருப்பா.
அங்கிள்.
சொல்லு சக்தி.
ராக்கி எங்க அங்கிள்?
இப்போதாம்மா வீட்டுக்கு வந்தா அந்த நாசமா போறவன்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என்னைய கூட்டிட்டு போறீங்களா?
சரிம்மா வா.
என்னல இப்படி உட்காந்துருக்க? ரொம்ப நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்க, உள்ள போய் படு போ. இல்ல ஏதாவது பேசு. இல்ல என்னாச்சு உனக்கு? இல்ல அவ தானே சாவ கிடக்கா, நீ அவளை செத்து போய் உட்காந்துருக்க. ராமகிருஷ்ணா என்னன்னாச்சு உனக்கு? என்னங்க அந்த பிள்ளை எப்படி இருக்கா?
வைத்தியர் இன்னும் பதில் சொல்லல வள்ளியம்மா.
ஓ அப்படியா? இவனுக்கு என்னாச்சுன்னு கேளுங்க. நீங்க போன நேரத்துல இருந்து செத்து போய் உட்காந்துருக்கான்.
அவன் சாவட்டும் வள்ளியம்மா, அவன் சாவணும். இந்த மாதிரி பிள்ளை உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? அடுத்த வீடுக்கும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு நம்மளுக்கும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு எதுக்கு இருக்கணும் இவன்?
நான் என்ன சொல்றேன், நீர் என்ன சொல்றீரு? அவன் ஏன் அப்படி இருக்கான்னு கேளும்.
என்ன வள்ளியம்மா பேசுத? அங்க அந்த பிள்ளை என்ன நிலைமையில கிடக்கு, நீ இவனை பத்தி கேட்க சொல்லுத? இவன் இருந்தா என்ன, செத்தா எனக்கு என்ன?
கொஞ்சமாச்சும் தகப்ப மாதிரி பேசும்.
பெத்த பிள்ளைன்னா தகப்பன் தாய்க்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். இவன் எனக்கு எப்படி பேர் வாங்கி கொடுத்துருக்கான் தெரியுமா? அதனாலதான் சொல்லுதேன், இவன் இருந்தா என்ன செத்தா என்ன. நான் தப்பு தான்ப்பா பண்ணிட்டேன்.
அவ நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்ததும் அவ ஏன் என் பின்னாடி வரான்னு தான் நான் நினைச்சேன். அதான் அவ இனிமே என்னைய பார்க்க வரக்கூடாதுன்னு தான் நான் அப்படி பண்ணினேன். என்ன ராமகிருஷ்ணா பேசுத? அப்புறம் நான் ஏற்கனவே அவகிட்ட சொல்லியிருக்கேன், நான் என் மாமன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அப்படி இருந்து அவ என் பெருத்தால வந்தாளா? அதான்ப்பா கோவத்துல இப்படி பண்ணிட்டேன். ராமகிருஷ்ணா, உனக்கு கயலை பிடிக்கலனா அவகிட்ட நேரடியா சொல்லியிருக்கணும். எனக்கு உன்னை பிடிக்கல, என் பின்னாடி வராது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் உனக்கு வைக்கணும்னு எப்படி மனசு வந்துச்சு? ஒரு 4 பேர் வந்து உன்னை அடிச்சு போட்டு அந்த பிள்ளைய தூக்கிட்டு போனா நீ என்ன செய்வ? என்ன செஞ்சிருப்ப அந்த நேரத்துல? உன்கிட்ட பதில் இருக்கா? நீ ஒருத்தன், உன்னால சமாளிக்க முடிஞ்சிருக்காது. அந்த பிள்ளையோட நிலைமை என்ன இருக்கும்? அதனாலதான்ப்பா நான் தூங்காம அவளுக்கு காவல் காத்துட்டு இருந்தேன். கொஞ்சமாவது நீ சிந்திச்சியா? ஒருவேளை இப்படிலாம் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்ப? ஆக விட்டுருக்க மாட்டேன்ப்பா. நான் செத்தாவது அவளை காப்பாத்திருப்பேன். அப்படிலாம் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் வாங்கிட்டு போன கல்லை கூட குடிக்காம இருந்தேன். குடிச்சா நான் தூங்கிடுவேன், தூங்குனா அவளுக்கு ஆபத்து அப்படின்னு நினைச்சுதான் நான் முழிச்சே இருந்தேன். நீ இந்த காரணம்லாம் சொல்ற, அதை நான் உன் அப்பா, நான் புரிஞ்சுப்பேன். வேற யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க ராமகிருஷ்ணா. தெரியும்பா, முட்டாள்தனமான வேலை பார்த்துட்டேன். அந்த பிள்ளையோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிட்டியடா. இப்போ அவ எப்படிப்பா இருக்கா? வைத்தியர் பார்த்து சொல்லுதுன்னு சொல்லியிருக்காரு. சக்தி வந்திருக்கா, வெளியே தான் நிக்கிறான். உன்கிட்ட பேசணும்னு சொன்னான், அதான் நான் கூட்டிட்டு வந்தேன். அவ அப்பா அவளுக்கு ஃபோன் பண்ணாங்க, அதான் அவ வெளியே பேசிட்டு இருக்கா. என்கிட்ட என்னப்பா பேச போறா?
சொல்றேன் ராக்கி. நீ ஏன் ராக்கி இப்படி பண்ண? அவ உன்னை என்ன செஞ்சா? அவளுக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்த? அவ ஒன்று மனசுல நினைச்சதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணலை எனக்கு தெரிஞ்சு. நான் அவகிட்ட எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், நீ நல்லவன் இல்லை, அவன் உனக்கு வேண்டாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் அவள் என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்கல. அதுக்கு அவ சொன்ன பதில், அவனை நான் திருத்திடுவேன் தான் சொல்லுவா. நான் அதுக்கப்புறமும் சொன்னேன், நீ என்னைக்கு மாற மாட்ட, நீ இப்படி தான் இருப்ப, நீ கடைசி வரைக்கும் மாற மாட்ட அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அவ அப்பவும் நம்பிக்கையோட அவனை நான் எப்படியாவது நான் மாற்றிடுவேன் அப்படின்னு தான் சொல்லிட்டே இருப்பா. நேற்று வரைக்கும் அப்படிதான் சொன்னான். நேற்று நீ டவுன்ல இருந்து காணாம போனதும் உனக்கு என்ன நடந்திருக்குமோன்னு நினச்சிதான் அவள் உன்னைய தேடி பணம் காட்டுக்கு வந்தா. அவன் நினைச்ச மாதிரி தான் உன் முகத்துல எல்லாம் காயம் கூட இருக்கு. நீ ஏதோ பிரச்சனையில மாட்டியிருக்க தானே, உண்மையை சொல்லு.
ஆமா சக்தி.
அப்படி புரிஞ்சுக்கிட்டு தான் அவள் உன்னைய தேடி வந்தா. அவள் கிளம்பும்போது நான் கூட சொன்னேன், நானும் கூட வரேன்னு. ஆனால் அவள் தான் என்னைய வர வேண்டாம், நான் எப்பவும் போகிற இடம் தானே, அதனால நான் தனியாகவே போயிட்டு வந்துடுவேன்னு சொன்னான்.
எப்பவுமா?
ஆமா ராக்கி, எப்பவும் தான். அவள் 15 வருஷமா உன் பின்னாடி வர்றது உனக்கு தெரியாதுல?
15 வருஷமாவா? என்ன சக்தி சொல்ற?
உனக்கு தெரியாதுல? எப்படி ராக்கி உனக்கு தெரியாம போச்சு? நீ உன் மாமா பொண்ணை எப்போ இருந்து காதலிச்சேன்னு எனக்கு தெரியாது. ஆனா கயல் உன்னை 15 வருஷமா காதலிக்கிறா. அது எப்படி உனக்கு தெரியாம போச்சு? நீ எங்க போனாலும் அவ வருவா. நீ எங்க போற, என்ன பண்ற எல்லாம் அவளுக்கு தெரியும். அவ உன் மேல கண்மூடித்தனமா காதல் வச்சிருந்தா. அது உனக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு எனக்கு தெரியல. அவ கூடவே இருக்க எனக்கு தான் தெரியும். 15 வருஷமான எப்போ இருந்துன்னு தானே யோசிக்கிறேன்.
ஆமா சக்தி.
கயலுக்கு 8 வயசு இருக்கும்போது அவங்க இந்த ஊருக்கு வந்தாங்க. அப்போ அவ 3ஆம் கிளாஸ் படிச்சா. நீ அதே ஸ்கூல்ல 5ஆம் கிளாஸ் படிச்ச. அவ சின்ன பிள்ளையா இருந்தாலும் ரொம்ப அழகா இருப்பா. அதனால நிறைய பசங்க அவ கூட விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. அதுல நீயும் ஒருத்தன். இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்ல சக்தி.
மற்ற பசங்க எனக்கு பண்ணா கூட நீ யாரையும் பேச விட மாட்ட. அப்படிதான் நீ இருந்த. நீ அவளுக்கு பாதுகாப்பாக இருந்த. அதனால தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு உன்னைய. போதாதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா விளையாடும் போது 8 வயசுலேயே நீங்கள் மாலை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
தினம் தினம் கனவினில் வந்து விடு, நம் திருமண அழைப்பிதழ் தந்து விடு.
என்ன சொல்ற சக்தி?
ஆமா ராக்கி, அந்த மாலையை நீ எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரியுமா?
தெரியல சக்தி.
சாமி கழுத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீ மாலை போட்ட. அதனால அவ உன்னைய அப்போ இருந்து புருஷனாக தான் நினச்சிட்டு இருக்கா. நல்லா தான் படிச்சு வந்த 9ஆம் கிளாஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் கூட ஒருத்தர் இருந்தானே கௌதம், அவனால தான் நீ இப்படி தப்பான வழிக்கே போனேன். அதுவும் எங்களுக்கு தெரியும். நீ 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையான, இன்ன வரைக்கும் அப்படிதான் இருக்க. ஆனால் ஒன்று அடிமையாக்கனவன் இப்போ வெளிநாட்டில் நல்ல வேலையில இருக்கான். ஆனால் நீ எப்படி இருக்க பாத்தியா? நாங்கள் காலேஜ் படிக்கும்போது எத்தனை பேர் அவள் பின்னாடி சுற்றினாங்க தெரியுமா? ஆனால் அப்போ கூட அவள் ஒன்னிய மனசில் நினச்சிக்கிட்டு யாரையுமே அக்செப்ட் பண்ணல. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லுவான், அவன் என்ன அவ்வளோ பெரிய அழகனா, அவனை மனசில் நினச்சிக்கிட்டு நல்ல பசங்களை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு. ஆனால் அவள் அப்பவும் நம்பிக்கையோட ஒன்றே நினச்சிட்டு இருந்தா, நீ என்னைக்காவது ஒரு நாள் அவகிட்ட வந்து சேர்ந்துட மாட்டியான்னு. ஆனால் நீ சுத்தமாகவே மறந்துட்டல. அவளுக்கு இப்போ 23 வயசாகுது. அவங்க வீட்டில் எத்தனையோ மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஆனால் வாரவங்களை பூரா ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சிட்டே இருந்தா. அப்போதான் அவங்க அம்மாவும் அப்பாவும் அவகிட்ட கேட்டாங்க, என்ன காரணத்துக்காக வார மாப்பிள்ளையெல்லாம் தட்டி கழிச்சிட்டு இருக்கேன்னு. அப்போதான் அவள் வெளிப்படையாக அவங்க கிட்ட சொன்னான், சின்ன வயசுலேருந்து உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கான்னு. ஆனால் அவங்க அம்மா அப்பாவுக்கு சம்மதம் இல்லை. நீ தான் இப்படி இருக்கிறது தெரியுமே, அப்படி இருந்து உனக்கு கட்டி கொடுக்கறதுக்கு யாருக்கு தான் மனசு இருக்கும்? யார் சம்மதிப்பா? நீ உன் பொண்ணை இந்த மாதிரி பையனுக்கு கட்டி கொடுக்க நீ சம்மதிப்பியா?
மாட்டேன்.
அதே மாதிரி தான் அவங்களும் மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் அவ தான் அவன் திருந்திடுவான், அவன் நல்லவன் ஆயிடுவான், அவன் நல்லவன் ஆனதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
அதனாலதான் பெரியசாமி ஐயா அவராகவே முன் வந்து உன்னைய மாப்பிள்ள கேட்டாரு. என்கிட்ட ஏன்ப்பா நீங்க முன்னாடியே சொல்லல? நான் தான் முன்னாடி வச்சு சொன்னேனேடா, நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், நீ அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அது கயலுன்னு சொல்லலையேப்பா. நான் சொல்லாததுக்கு காரணம் இருக்கு ராமகிருஷ்ணா. நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும்னு தான் சொன்னேன். ஆனா கயல் தான் அவனுக்கு இப்போ எந்த விஷயமும் தெரிய வேண்டாம், அவன் முதல்ல திருந்தட்டும் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் சொல்லிக்கலான்னு தான் இருந்தோம். ஆனா அதுக்குள்ள நீ இந்த மாதிரி வேலை பார்த்துட்ட. உன்னை பத்தி எல்லா விவரத்தையும் அவ தான் சொல்லுவா என்கிட்ட. நீ எங்க போற, என்ன பண்ற, நீ பணங்காட்டுல தான் குடிச்சிட்டு கிடக்க, அவனை போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா ராக்கி? அவள் உனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு?
என்ன?
உனக்கு பிடிச்சது மட்டும் தான் அவள் பண்ணுவா. பொண்ணுங்க தாவணி போட்டால் உனக்கு பிடிக்கும் தானே?
ஆமா.
அதனால தான் அவள் உனக்காக தாவணி போட்டிருக்கா. நாங்கள் காலேஜ் போகும்போது சுடிதார் போட்டு போவோம். ஆனால் அவள் உனக்காக தாவணி தான் போட்டு வருவா. நாங்கள் ஏன்னு நிறைய வாட்டி கேட்டிருக்கோம். ராக்கிக்கு தாவணி போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லுவா. அதனால தான் நான் போட்டுட்டு வரேன். சின்ன சின்ன விஷயத்தையும் அவள் உனக்காக அவள் மாற்றிக்கிட்டா. அவள் உலகத்தில் நீ மட்டும்தான் இருந்த. அதனால தான் உன்னையே சுற்றி சுற்றி வந்தா. அவள் இருக்க அழகுக்கு எத்தனை மாப்பிள்ளைங்க வந்தாங்க தெரியுமா? ஆனால் அவள் யாரையுமே வேண்டாம், நீ மட்டும் போதும்னு தான் நினச்சா. முன்னாடிலாம் அவளை சந்தோஷமாக நாங்கள் பார்க்கவே இல்லை. ஆனால் நீ எப்போ அவங்க ரைஸ் மில்லில் வேலைக்கு சேர்ந்தியோ அன்னையிலேருந்து அவள் ரொம்ப சந்தோஷமா இருந்தா.
ஒரு மான் மாதிரி துள்ளி குதிச்சுட்டு தான் வருவா ரைஸ் மில்க்கு. சாப்பாடு கூட எத்தனையோ நாள் சாப்பிடாம நீ வந்துட்டேன்னு ஒன்று ஓடோடி வந்துருவா. நீ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட அவள் உன்னையே தான் பார்த்துட்டு இருப்பா. ஏன்னா அவள் வாரதே உன்னைய பார்க்கறதுக்கு மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தான் அவங்க அப்பா கிட்ட அவள் சொன்னா, ராக்கிக்கு எந்த கஷ்டமான வேலையும் கொடுத்துறாதீங்க, அவன் சும்மா நின்று பார்த்துட்டு மட்டும் இருக்கட்டும்பான்னு தான் சொன்னான். அதனால தான் அந்த அங்கிள் கூட உன்கிட்ட வந்து எத்தனையோ வாட்டி கஷ்டமான வேலை பார்க்காத, சும்மா பார்த்துட்டு மட்டும் நின்று அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் உனக்காக அவ பண்ணது தான். இப்படி நிறையா இருக்கு. இளநீ கடையில் நீ அவளுக்காக இளநீ வாங்கி கொடுத்தது, அதெல்லாம் அவள் என்கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் ஒரு நாள் அவளோட ஸ்கூட்டி ரிப்பேர் ஆகி நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து அவகிட்ட வம்பு பண்ணான். அப்போ நீ வந்து அவளை காப்பாற்றிருக்க. அதெல்லாம் எதிர்ச்சியாக நடந்தது. அவள் உன் ஆசைக்கு என்றைக்குமே தடையாக இருந்ததில்லை. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே அவளுக்கு தெரியும் நீ உன் மாமா பொண்ணை தான் ஆசைப்படுற, அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்னு. ஆனாலும் உன் பின்னாடி அவள் வந்தா. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அவன் தான் அவன் மாமா பொண்ணை ஆசைப்படுறானே, நீ ஏன் அவன் பின்னாடி போற அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னான், அவனோட ஆசை நிறைவேறணும்னு அவன் அவ பின்னாடி போறான், நான் என்னோட ஆசை நிறைவேறணும்னு நான் அவன் பின்னாடி போறேன் அப்படின்னு சொன்னான். எல்லாரும் உன்னை ராமகிருஷ்ணன் கூப்பிடும்போது கயல் மட்டும் உன்னை ராக்கின்னு தானே கூப்பிடுதா? ஏன்னா உனக்கு ராக்கின்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் உன்னை ராக்கின்னு கூப்பிடுவா. அவ உனக்காக இவ்வளோலாம் செஞ்சிருக்கா, நீ அவளை என்ன செஞ்ச ராக்கி?
நான் அவளை எதுவும் செய்யல சக்தி. நான் தப்பான நேரத்தில் அவ மேல கை கூட வைக்கல.
பிறவியா ராக்கி அவளை அந்த மோட்டர் ரூமுக்கு கூட்டிட்டு போனேன்?
அது வந்து சக்தி, நான் டவுனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கூட நின்ன பயலுவ நான் டிப்டாப்பாக வரப்போ தான் கையில உஷார் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னானுவன். கயல் இவனை பார்க்கத்தான் ரைஸ் மில்க்கு அடிக்கடி வாரா, இல்லைன்னா அவள் என்னைக்கும் வரமாட்டா அப்படின்னு சொன்னானுவளா. அதெல்லாம் வச்சு அவள் என் மேலே ஆசைப்படுறான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவனை சொன்னதெல்லாம் வச்சு எனக்கு ரொம்ப கோபமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் மார்க்கெட்டுக்குள்ளே என்கிட்ட ஏற்கனவே பிரச்சனை பண்ணவளை நான் பார்த்தேன். அவள் யாருன்னா, நான் ஒரு நாள் என் மாமா பொண்ணை தேடி காலேஜுக்கு போகும்போது அங்கே வச்சு ஒரு பொண்ணு என்னை அடிச்சிட்டா. அவளை நான் நேற்று தான் பார்த்தேன். ஒத்தையிலே நின்றுட்டு இருந்தாளா, அதான் அவளை அடிக்கணும்னு கிளம்பி போனேன். அப்போன்னு பார்த்தா அவள் புருஷன் வந்துட்டான். அவன் வந்ததும் என்னை அடிச்சிட்டான். அதனால வந்த காயம்தான் இதெல்லாம். நான் ஏற்கனவே அந்த கோவத்துலேருந்து கல் குடிச்சிட்டு இருக்கும்போது கயல் வந்ததும் அந்த கோவத்தில் நான் அவளை மோட்டோ ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அங்கே கொண்டு வச்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு. அந்த ரூமுக்கு குடிகார பயில வருவான்னு அதுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் நான் கதவு பூட்டிட்டு உள்ளே இருந்தேன் அவளுக்கு காவலா.
சின்ன வயசுலேயே நீ அவளை பாதுகாத்துட்டு தான் இருந்த, இப்போவும் நீ பாதுகாத்துட்டு தான் இருந்திருக்க. இதுதான் ராக்கி உன்னோட உண்மையான குணம். கயல் வீட்டுக்கு வந்ததும் நான் அவகிட்ட கேட்டேன் அங்கே என்ன நடந்துச்சுன்னு. ஆனால் அதுக்கு அவள் பதிலே சொல்லலை. என்கிட்ட இப்போ எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டா. பிறகு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவள் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் அவள் இந்த மாதிரி முடிவெடுத்துட்டா. அப்படின்னா நீ என்ன வார்த்தை சொன்ன?
நான் அதை எப்படி சொல்லுவேன் சக்தி? நான் அவளை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டேன் சக்தி. அதனால தான் அவள் தப்பான முடிவு எடுத்துட்டா. ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணுக்கிட்ட என்ன பேசக்கூடாதோ அந்த வார்த்தையை சொல்லி அவளை நான் அசிங்கப்படுத்திட்டேன்.
ஏன் ராக்கி இப்படி பண்ண? அவள் உன்னையே சுற்றி சுற்றி வந்தா, அவளுக்கு எதுக்கு நீ இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்த?
ஐயோ சக்தி, நான் இப்ப என்ன செய்வேன்? நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். அவ என்கிட்ட சொன்னான், அந்த வார்த்தை சொன்னது என் உயிர் போயிருக்க கூடாது அப்படின்னு. ஆனா நான் அப்போ கூட அரக்க மாதிரி நீங்கெல்லாம் சாகக்கூடாது, உங்க அப்பா அம்மாவோட வீட்டுல போய் சாவன்னு சொல்லிட்டேன். எல்லாம் என் தப்பு தான். என் கையிலோட காதலை நானே அசிங்கப்படுத்திட்டேன். அவ சொன்ன மாதிரி நான் சாக்கடை தான். இவ்வளவு அசிங்கமான காரியம் பண்ணிட்டு நான் உயிரோட இருக்கேன்ல. அவ இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது, நான் தான் அந்த முடிவு எடுத்திருக்கணும். நான் தான் செத்துருக்கணும், நான் இருக்கவே கூடாது. மிருகத்தனமா நடந்துக்கிட்டேனே நான். அவ அழுறதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன். அவ்வளவுக்குள்ள மோசமானவனா நான் நடந்துக்கிட்டேனே. என்னைய மன்னிச்சிரு கயலு, என்ன மன்னிச்சிரு. நீ 15 வருஷமா என்னைய காதலிச்சிருக்க. என் பக்கத்துலயே என் தேவதை இருந்திருக்கா. நான் அவளை விட்டுட்டு நான் வேற எங்கேயோ தேடிட்டு இருந்திருக்கேன். நீ எதுக்கு என் பின்னாடி வரேன்னு கேட்டதுக்கு கயல் என்கிட்ட சொன்னான், நான் உன்னை காதலிக்கிறேன் ராக்கி அப்படின்னு சொன்னான். ஆனா நான் தான் அந்த பைத்தியக்காரன், உன் காதலை குப்பையில தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டேன். பைத்தியக்காரன், பைத்தியக்காரன். என் கயலோட காதலை புரிஞ்சுக்காம நான் இருந்துட்டேனே. அது எப்படி எனக்கு தெரியாம போச்சு? நான் அவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேனே. உன் காதலை புரிஞ்சுக்க தெரியாத ஜடமா இருந்திருக்கேனே. இனி இந்த உயிர் கயலுக்காக மட்டும்தான். இனிமே என் உலகமும் அவதான். கயலு, என்னைய மன்னிப்பியா கயலு?
அவ எப்படி உன்னை மன்னிக்க போறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீ கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் அவளை கேட்டிருக்க. இருந்தாலும் அவ ஆசை நிறைவேறணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால நீ சொன்னதெல்லாம் நான் நம்புறேன். ஆனா இந்த விஷயத்தை கயலும் அவங்க அப்பா அம்மாவும் எப்படி எடுத்துக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வழியா அவ காதலனை புரிஞ்சுக்கிட்டே அதுவே பெரிய விஷயம். அவ நல்லா இருக்கும்போது நீ புரிஞ்சிருந்தனா நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நானும் சந்தோஷப்பட்டிருப்பேன். என்ன அவ இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நீ புரிஞ்சிருக்க, அதை தான் அவ எப்படி எடுத்துக்க போறாளோ எனக்கு தெரியல. அவ மனசை ரொம்ப காயப்படுத்தியிருக்கா ராக்கினி. இல்லைன்னா கையில் இந்த மாதிரி கோலத்தனமான முடிவு எடுக்க மாட்டா. அவ ரொம்ப தைரியமான பொண்ணு. ஆனா அவளே இந்த மாதிரி முடிவெடுக்க வச்சிருக்கேன்னா அப்போ நீ என்ன பேசியிருப்பேன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப அசிங்கமா பேசியிருக்க தானே?
மறுபடியும் அதை சொல்லாத சக்தி, நான் அசிங்கமா தான் பேசிட்டேன். என்ன அவ எப்படி மன்னிக்க போறான்னு கூட எனக்கு தெரியல.
அதுக்குதான் ராக்கி எப்பவுமே வார்த்தையை பார்த்து விடணுங்கிறது. தீயினால் சுட்ட புண் ஆறினாலும் நாவினால் சுட்ட புண் ஆறாது அப்படின்னு குரல் இருக்கு. அந்த மாதிரி நீ வார்த்தையாலே அவளை காயப்படுத்தியிருக்க. பாவம் ராக்கியாவா, அவ ஒண்ணு மனசுல நினைச்சதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணல. அவ ரொம்ப நல்லவா. அவளை காயப்படுத்த உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
நீ சொல்றதெல்லாம் சரிதான் சக்தி. என் கையில காயப்படுத்தினதுனால அவளோட உயிர் போகக்கூடாது, என் உயிர் தான் போகணும். நான் சாவறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு தடவை அவளை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்.
அவ பாக்குற நிலைமையில இல்லையே ராக்கி.
பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் நான் பார்ப்பேன். என்னைய கூட்டிட்டு போறியா சக்தி?
சரி வா, கூட்டிட்டு போறேன். கயல் எப்படி இருக்கா அங்கிள்?
கையில் இன்னும் சீரியஸா தான் இருக்கா.
அவளுக்கு ஒன்றும் ஆகாது அங்கிள்.
இவன் ஏன் அங்க வந்தான்?
நான் தான் அங்கிள் கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் சக்தி கூட்டிட்டு வந்த? என் பிள்ளை இருக்காளா இல்லையான்னு பாக்கிறதுக்கு வந்தானா?
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, என் கயலுக்கு ஒன்றும் ஆகாது.
யாருடா உன் கயலு?
இவனை அடிங்க கயலப்பா, இவனாலதான் என் பிள்ளை இப்படி கிடக்கா.
ஏன்டா இங்க வந்த? கேட்டுட்டே இருக்க பதில் சொல்ல மாட்டேங்க. உன்ன ஏன்டா வந்த? ஏன் வந்த? என் பிள்ளை இருக்காளா இல்லையான்னு பாக்கிறதுக்கு வந்தியா?
நல்லா அடிங்க கையலப்பா.
சாவுடா, நீ உயிரோட இருக்க கூடாது. என் பிள்ளை எந்த நிலைமை கொண்டு வந்த நீ இருக்க கூடாது.
ஐயோ ராக்கி,
வேண்டாம் சக்தி, அவங்க என்ன அடிக்கட்டும். நான் பண்ண தப்புக்கு எனக்கு இது தேவைதான். நீங்க அடிங்கய்யா, உங்க ஆத்திரம் தீர அடிங்க. ஆனா நீங்க எவ்வளவு அடிச்சாலும் என் கையில விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
என்னடா சொன்ன?
என் கையில விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அவ என்னைக்கும் உன் கையில இல்ல.
அவ என் கையில் தான், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
அங்கிள் அடிக்காதீங்க அங்கிள்.
என்ன சக்தி, எல்லாம் தெரிஞ்ச நீ அவனை அடிக்க வேண்டாம்னு சொல்ற?
அவனை அடிச்சு என்ன அங்கிள் பண்ண போறீங்க?
நீ சுமார் சக்தி, ஐயாவோட ஆத்திரம் தீர அளவுக்கு அடிக்கட்டும். நீங்க அடிங்கய்யா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
என்னடா நல்லவ மாதிரி பேசுற?
ஏன் ஐயா அடிக்காம விட்டுட்டீங்க? நீங்க அடிங்கய்யா, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நான் தப்பு பண்ணியிருக்கேன், அடி வாங்குதேன். என்னை எந்த இடத்துல அடிச்சு கொண்டாலும் பரவாயில்ல, ஆனா சாகிறதுக்கு முன்னாடி கையில நான் ஒரு தடவை பார்த்துட்டு சாகுறேன்.
என்ன கையலப்பா இவன் எப்படி பேசிட்டு இருக்கான்?
நல்லவ மாதிரி நடிக்கான். இவன் நல்லவன் இல்ல, இவன் நம்மளை ஏமாத்துறான். என்ன பிளான் போட்டு வந்து கிடக்கான்னு தெரியல.
ஐயா நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கலையா.
நீ நடிச்சது போதும்டா. இல்ல மனுஷ ஜென்மமே இல்ல. என் பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டியே. இரு, இப்போவே உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கேன். நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஏன் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
என் பிள்ளை இப்படி கிடக்கான்னு அதுக்கு இவன் தான் என் காரணம்.
என்ன பெரிய சாமி பேசுத? பிள்ளை எவ்வளவு சீரியஸான நிலைமையில கிடக்கா தெரியுமா? நீ என்னன்னா இவன் கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க.
ஐயா என் கையில் எப்படியா இருக்கா?
அவ சீரியஸா இருக்கான்னு சொன்னேன்ல தம்பி.
அப்ப நாங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் ஐயா.
தம்பி இருங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாலும் அவங்களும் இதே தான் சொல்ல போறாங்க. அவ சாப்பிடாம இருந்து விஷம் குடிச்சதும் தான் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி தப்பு பண்ணிட்டேனே, எல்லாம் என்னாலதான். கயலு என்ன மன்னிச்சிரு கயலு. இப்ப என்னையா செய்ய?
கடவுள்கிட்ட கேளுங்க தம்பி, அவ தான் என்ன காப்பாத்தணும். முடிஞ்ச அளவுக்கு நான் வைத்தியம் பாக்குறேன். என்கிட்ட வந்தவங்கள நான் குணமாக்கி தான் அனுப்பியிருக்கேன்.
அதை நினைச்சுதான் ஐயா உங்ககிட்ட வந்தோம்.
அதனால நம்பிக்கை விடாத பெரியசாமி, கையில எப்படியும் காப்பாத்திரலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு கடவுளோட துணையும் அவளுக்கு வேணும். கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க, அவ கண்டிப்பா படிச்சிருவா.
என்னுடைய பாவம் தீருமோ இந்த உலகில்?
எங்க போற ராக்கி?
என் உயிரை எனக்கு திருப்பி தந்துருங்கன்னு நான் கடவுள்கிட்ட கேட்க போறேன். போயிட்டு வரேன்.
இன்றுதான் என் முகத்தை பார்க்கிறேன், கண்ணிலே ஈரம் சேருதே.